ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஜாலியாக ஒரு புது மொழியை தான் கற்றுக்க போகிறோம். நாங்கள் கற்றுக்கலாமா? அது என்ன மொழினா ஸ்பானிஷ். இன்றைக்கி நம்ம கல்வி40 உலகத்தை சுற்றி வரலாம் அப்படிங்கிறதுல தமிழ் மூலமாக ஸ்பானிஷ் கற்றுக்க போகிறோம். ஓகேவா? வாங்க கற்றுக்கலாமா? Greetings in Spanish. உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக புரியும். நம்ம ஈஸியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த லாங்குவேஜை கற்றுக்கலாம். வாங்க கற்றுக்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு ஒரு நபரை நீங்கள் பார்க்கும் பொழுது என்ன கேட்பீங்க? வணக்கம், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஹலோ, how are you அப்படின்னு கேட்போம். அதுக்கு ஸ்பானிஷில் ஹோலா கொமாட்டாஸ் அப்படின்னு கேட்கணும்.
Morning, I am Sujata. I am studying 8th standard. Greetings in Spanish. Hola, ¿cómo estás? வணக்கம், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஹோலானா வணக்கம், கோமா எஸ்டாஸ்னா நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள். எஸ்டாய் பியின் கிரேசியாஸ், நான் நன்றாக இருக்கிறேன், நன்றி. எஸ்டாய் பியின்னா நான் நன்றாக இருக்கிறேன், கிரேசியாஸ்னா நன்றி. கோமோ டே இயாமஸ், உன் பெயர் என்ன? மே இயாமோ சுஜாதா, என் பெயர் சுஜாதா. கிரேசியாஸ் அடியோஸ், கிரேசியஸ்னா நன்றி, அடியோஸ்னா வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கல்வி40யில் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, உலகத்தை சுற்றி தமிழ் மூலம் ஃப்ரெஞ்ச் கற்கலாம் பகுதி 1, க்ரீட்டிங்ஸ் இன் ஃப்ரெஞ்ச். நம்ம ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கிட்ட கான்வர்சேஷன், அதாவது பேச ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா தமிழில் எப்படி சொல்லி ஆரம்பிப்போம்? வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ஹலோ அப்படின்னு சொல்லுவோம். இதை ஃப்ரெஞ்சில் போன்ஜோர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம தமிழில் கேட்போம். அதை இங்கிலீஷில் how are you அப்படின்னு கேட்போம். இதை ஃப்ரெஞ்சில் எப்படி கேட்கணும்னா சவா அப்படின்னு கேட்கணும்.